அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. நல்ல ஒரு பிளாட் வந்திருக்கு. இந்த வீடோட சேர்ந்த பிளாட்டு தான். ஒரு மூணு சென்ட் இருக்குது பார்த்துருங்க. உங்களுக்கு ரோடு பெரிய ரோடு.
கல்லு கட்டிட்டா கல்லு கல்லு கட்டியா?
இது நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவிலேருந்து நம்ம ராஜாக்கமங்கலம் பாதைக்கு நம்ம கல்லுக்கட்டி, ஆலங்கோட்டை பக்கத்தில் கல்லுக்கட்டி இந்த இடத்துக்கு பேர். இதில் தான் இருக்குது ஒரு மூணு சென்ட்டு. பக்கத்தில் உங்களுக்கு வீடு. இந்த மூணு சென்ட்டு தான். ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்சத்தி இருபத்தாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டு ஆறு லட்சத்தி இருபத்தாயிரரூவா. மூன்றரை சென்ட்டுன்னு சொன்ன மாதிரி இருந்து மூன்றரை சென்ட்டு தான் இருக்குது போல இருக்குது. மூணு சென்ட்டாக மூன்றரைக்கு உள்ளே வரும். யாருக்காவது வாங்கணும்னு ஒன்றுனா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஒரு Contact நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறம் எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கோ ஃபேமிலியில் உங்கள் உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது இடங்கள், தோப்புகள், வயல்கள் எதாவது வாங்கணுன்னா எங்களை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye.